சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
Guru சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரக்ஷைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த ரக்ஷை அப்படிங்கிறது பல விதங்களில் வரக்கூடிய ஒன்று. குறிப்பாக நம்ம பார்க்குறோன்னா இந்த kanganam கட்டுறது அப்படிங்கிறோம். இந்த கையில் வந்து நம்ம கயிறு கட்டுறது. ஜென்ரலாக பார்த்திங்கன்னா எந்த ஒரு திருமண வைபத்து வை வைபவத்திலையும் எந்த ஒரு திருமண வைபவத்திலையும் மண மணமகனுக்கு முதல்ல வந்து கையில் மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. ஸோ இந்த kanganam அப்படிங்கிறது மணமகனுக்கு வலது கையில் இந்த இடத்துல கட்டுறது தான். இந்த kanganam அப்படிங்கிற இந்த இடம் வந்து நம்மளுடைய ஹார்ட் மாதிரி. டாக்டர் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பல்ஸ் பிடிச்சி பார்ப்பாங்க. இந்த இடத்துல நாடி துடிப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த இடம். ஸோ எந்த ஒரு விஷயமும் நம்மளுடைய உடலில் வந்து ஒரு அது ஒரு நல்லது வரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த இடம்தான் வந்து நம்மளுடைய ஹிருதயம் போன்றது. நம்ம நாடி துடிப்பு இருக்கக்கூடிய இடம். இதில் மூன்று நாடிகள் ஓடுது. நம்ம வந்து மருத்துவ ரீதியாக சொல்லணும்னா வாத நாடி, பித்த நாடி, கப நாடின்னு சொல்கிறோம். வாதம், பித்தம், கபம், இது மூன்றும் தான் நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளையும் கண்ட்ரோல் செய்யுது. இந்த மூன்று நாடிகளுக்கும் என்ன கிரகங்கள் முக்கியமாக காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாதத்துக்கு வந்து சனி பகவான், பித்தத்துக்கு வந்து Guru பகவான், கபத்துக்கு வந்து சந்திர பகவான். ஸோ இந்த Guru, சனி, சந்திரன் இந்த மூன்று பேரும் தான் முக்கிய காரணம். இதை நம்ம த நம்ம ஜாதகத்தில் என்ன சொல்கிறோம்? குருவும் சனியும் சேர்ந்தாலே சண்டாள யோகம் அப்படிங்கிறோம். குருவும் சந்திரனும் சேர்ந்தால் என்ன சொல்கிறோம்? கஜகேசரி யோகம்னு சொல்கிறோம். ஸோ இந்த மூன்றும் தான் நம்மளுடைய பாடியிலே இருக்கக்கூடிய பெரிய வைட்டல் ரோல் ப்ளே பண்ணக்கூடியது. ஸோ இந்த இடத்துல நம்ம கட்டக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், நம்ம ஒரு தாழ்த்தை கூட பார்த்திங்கன்னா இடுப்பில் கட்ட வேண்டாம், கையில் இந்த இடத்துல கட்டியிருப்பாங்க நிறைய பேர். அதுவும் பெங்காலிஸ் ரொம்பவுமே இந்த இடத்துல தாழ்த்து கட்டிப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு மந்திரிக்கிற கயிறை இந்த இடத்துல கட்டுறோம். அண்ட் ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடதும்னு சொல்கிறோம். நம்ம நீங்கள் அர்த்தநாரீஸ்வரரையை வச்சுக்கோங்க, வலது பக்கம் சூரியன், இடது பக்கம் சந்திரன். அதனால தான் வலது பக்கம் சிவபெருமான் இருக்கார், இடபாகம் பார்வதி தேவி இருக்கா. ஸோ லேடிஸ்க்கு எல்லாமே இடது பக்கம் பார்வதி இருக்கிறதுனால சந்திரனை ஆதிக்கம் கொண்ட பெண்களுக்கு இடது கையும், சூரியனை ஆதிக்கம் கொண்ட ஆண்களுக்கு வலது கையும் தான் இந்த கரத்தில் இந்த கங்கணத்தை கட்டுறோம். ஸோ தெய்வத்திட்டிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம், ஒரு மஞ்சள் கயிறு கட்டுறோம், இல்லை சிகப்பு கயிறு கட்டுறோம், எதுவாக இருந்தாலும் அதை ரக்ஷை அப்படின்னு சொல்கிறோம். எதுக்கு? நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒன்று. எதற்காக இந்த கயிறெல்லாம் கட்டிக்கிறோம்? கருப்பு கயிறு கட்டினா ஒரு பலன், சிகப்பு கயிறு கட்டினா ஒரு பலன். கருப்பு கயிறு கட்டும் பொழுது நம்மளுடைய உடம்பில் எந்த விதமான ஒரு தீய சக்தியும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சிகப்பு கயிறு கட்டுறது என்னென்னா, பலம் வந்து நமக்கு அதிகமாக இருக்கணும். இப்போ ஒரு ஆஞ்சநேயர் கோயில், அம்மன் கோயில்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த சிகப்பு கயிறு தான் வந்து கொடுப்பாங்க. கருப்பு கயிறு அங்கே ரொம்ப கம்மி தான். காசிக்கு போனால் கண்டிப்பாக கருப்பு கயிறு தான். அது வந்து பைரவர். காசியில் வந்து கருப்பு கயிறு வாங்காமல் வரவே மாட்டாங்க. காசியில் எப்படி தீர்த்தம் முக்கியமோ அதே மாதிரி அந்த கருப்பு கயிறும் முக்கியம். ஒரு சின்னதாக நடுவில் முடி போட்டு, ஸோ ஒவ்வொரு இடத்திற்கும் அந்த நிறத்திற்கான ஒரு மகிமையும் உண்டு, அந்த கயிறுக்கான ஒரு மகிமையும் இருக்கும். இந்த இடத்துல அந்த முடி வந்து எப்பொழுதுமே நீங்கள் ஒரு ரக்ஷ கட்டும் பொழுது அந்த முடி வந்து இந்த இடத்துல இந்த நாடியில் படுமாதிரி கட்டினால்தான் நமக்கு அந்த பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கும், அந்த ஹிருதய துடிப்பு நல்லா இருக்கும். ரொம்ப பயப்படுறவங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு சிகப்பு கயிறு கட்டும் பொழுது செவ்வாயின் ஆதிக்கம் வந்து அவங்களுக்கு அந்த பய உணர்வு இருக்காது. பொதுவாக ஒரு கருப்பு கயிறு கட்டும் பொழுது அடுத்தவங்களுடைய அந்த திருஷ்டி தோஷங்கள் நம்மளை தீண்டாமல் இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ ந இப்போ நம்ம ஒரு நடைபாதை நிறையா நம்ம நடந்து போகிறோம் இல்லையா, அப்போ நடந்து போகும்பொழுது நிறைய கழிப்புகள் இருக்கும், மற்றவங்களுடைய திருஷ்டி தோஷங்கள் இருக்கும். அப்போ நம்ம தாண்டும் பொழுது அந்த கழிப்பு, அந்த தோஷங்கள் எல்லாமே நம்ம உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அது நம்மளை உடம்புலேருந்து பாதுகாத்து அது வெளியில் இ இறக்குவதற்கானது இந்த ரக்ஷையாக இந்த கயிறை நம்ம கட்டுகிறோம். ஸோ இந்த கயிறு கட்டுறது அப்படிங்கிறதுல நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் நமக்கு இருந்தாலும் கூட அது வந்து நமக்கு ஏதோ ஒன்று இது இருந்தால் எனக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னு நினைப்போம். அதனால தான் அதை ரக்ஷை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரலாக எல்லாருமே ஏதாவது ஒரு ரக்ஷையை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை நம்ம அந்த கையில் வந்து கட்டிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பான விஷயம். ஒரு மனிதனுக்கு வந்து நல்ல உணவு இருக்கணும், நல்ல உறக்கம் இருக்கணும். இது ரெண்டும் வந்து நம்ம காசு கொடுத்தாலுமே கிடைக்காத ஒன்று. இது இரண்டையும் இந்த மாதிரியான ரக்ஷைகள் நம்மளை காப்பாற்றும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் நல்லா சாப்பிடுவோம், மனசில் எதுவும் கவலை இல்லைன்னா நல்லா தூங்குவோம். ஸோ உங்களுக்கு பிடித்தமான ஒரு கோவில்கள் இல்லை நீங்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயங்களில் ஒரு கருப்பு கயிறோ சிகப்பு கயிறோ, இப்போ நிறைய பேர் வந்து குபேரன் கோயில் போனால் அந்த பச்சை கயிறு கட்டியிருப்பாங்க. நீங்கள் வந்து குருவுக்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு கட்டியிருப்பாங்க. அண்ட் நார்மலி ஒரு திருச்சானூர் பத்மாவதி தாயாரோ இல்லை திருப்பதி கோவில்லையோ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் ஒரு கயிறு இருக்கும், அதை ரக்ஷ அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளினுடைய அந்த கர்ப்ப கிரகத்திலேருந்து அந்த கொடி மரத்திற்கு அந்த கயிறு வந்து கட்டி அதற்குன்னு தனியாகவே ஒரு பூஜைகள் நடக்கும். அதை அப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அவங்க வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த kanganam எல்லாம் கட்டும் பொழுது திருமண தோஷங்கள்லாம் விலகும். ஏன்னா நாராயண வனம்னு இருக்குது, அந்த இடத்துல அந்த kanganam தான் கொடுப்பாங்க. சீக்கிரம் கல்யாணம் ஆகிறதுக்கு நீங்கள் போய் அங்கே பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா அது நமக்கு அப்பலாய குண்டா பக்கத்தில் இருக்குது நாராயண வனம்ன்ற இடம். ஸோ இந்த மாதிரி ரட்சைகள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மகிமை கொடுக்கக்கூடியது இந்த கயிறுகள்.
அம்மன் ஆலயங்கள் எல்லாமே அமாவாசையில் அங்காள பரமேஸ்வரி கோயிலெல்லாம் சிகப்பு கலர் கயிறு கொடுப்பாங்க. ரக்ஷைகள் கட்டும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியம், நம்ம மனபலம் மற்றும் ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு நம்பிக்கை நமக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அதனால் இந்த பதிவில் நம்ம அதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தான் பகிர்ந்துக்கிட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.